Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா எல்லாம் உண்மையை கண்டுபிடிச்சி இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம்ன்ற விஷயம் வந்து நம்ம சூர்யாக்கு தெரிஞ்சிடுது. உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு என்னை மன்னிச்சிட்டு மகான்னு சொல்லிட்டு மகா கிட்ட எப்படியாவது நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவள் பல முறை வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான் சொல்லியிருக்கா, ஆனால் அது எதுவுமே நம்ம மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு நேராக வந்து நம்ம மகா கிட்ட போகிறாங்க சூர்யா. மகா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டதும், இல்லை மகா அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியல, முதல்ல என்னன்னு சொல்லுங்க. இல்லை பல முறை நீ சொன்ன எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான் சொல்லிட்டு, ஆனால் நான் வந்து கௌதம் தான் இதை பண்ணியிருப்பான்னு நம்பாமல் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு. ஐஸ்வர்யாவோட கர்ப்பத்துக்கு காரணம் கௌதம், அவ தான் இந்த மாதிரி வந்து ஐஸ்வர்யா மேலே தப்பாக வந்து அவளுடைய பேரை வந்து கெடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கா. எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லைங்க, இதுக்கு மேலேயாவது என்னுடைய அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவள் ஏதோ சின்னதாக ஒரு தப்பு தெரியாமல் பண்ணிட்டாதான், அதுக்காக லைஃப் லாங் அவள் தப்பு பண்ணுவான்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு மேலேயாவது அவளை சொல்கிறத நம்புங்க, உங்களுடைய தம்பி தான் எல்லாத்துக்கும் காரணம், அவளை மட்டும் நீங்கள் குறை சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் உணர்த்துட்டேன்ல, இனி நான் பார்த்துக்கிறேன். கௌதமை எப்படி பழி வாங்கணும், அவனை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், அவன் வாயிலே உண்மையை வர வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நான் செய்கிறேன்னு எதை நினச்சி கவலைப்படாமல் இரு, உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாங்க. இதை கேட்ட மகா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.